இல்லங்க, பங்கு சந்தையே ஊழல் சந்தையா போச்சு இப்போ. இதுவரை அதானி குறித்து எந்த கேள்வியும் எழுப்பப்படவே இல்லை. செபி அதானி குறித்து விசாரிக்கவே இல்லை. தெற்காசிய நாடுகள் இருக்கிற பல நாடுகள்ல ஒரு ஷெல் நிறுவனத்தின் மூலமா பொய்யான கணக்கு ஏத்தி இருக்கிறானுங்க. LIC உடைய பணம் சாமானிய மக்கள் பணம். modi கும்பலு லாபத்துல GST கேக்குங்க, ஆனா நட்டத்துல அம்போன்னு விட்டுட்டு போயிருங்க. 11 லட்சம் கோடினா எத்தனை குடும்பம் தெருவுக்கு வந்திருக்குன்னு பாருங்க. இவங்களுடைய வேலையே எதிர்த்து கேள்வி கேட்பவர்களை ஏவல் அமைப்புகளை வைத்துக் கொண்டு ஒடுக்குவது. இந்த அடிப்படையில தான் ராகுல் காந்தி வீட்டுக்கு இடி அனுப்புறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. ஆளுகிற modi அரசு இந்த செபிய கையில வச்சுக்கிட்டு அதானிய பாதுகாக்க ட்ரை பண்றாங்க. பெரும் பணக்காரர்களை பாதுகாப்பது, அதுவும் பெரும் பணக்காரர்களுக்கு நண்பர்களை பாதுகாப்பது, பெரும் பணக்காரர்கள் இருக்கிற குஜராத்திகளை பாதுகாப்பது, இதுதான் மோடியுடைய முதல் வேலையா இருக்கு. செபியினுடைய தலைவர் மாதவி பூச் வந்து முதல்ல தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணணும். அண்ணாமலை போன்ற அரைவேக்காடுகள், மூளையற்றவர்கள் எல்லாம் பேசவே கூடாது. இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை ஹிண்டன்பர்க் வந்துதான் கெடுக்கணுமா? modi ஆட்சியில நாசமா போய் உட்கார்ந்து இருக்குங்க. இந்தியா தற்கொலை செய்து கொள்ளுகிற இளைஞர்களுடைய பட்டியல ரெண்டாவது இடத்துல இருக்கு. இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை மைனஸ்ல கொண்டு போனதே இந்த கும்பல் தான். பரகல பிரபாகரன், நிர்மலா சீதாராமனுடைய இணையர், அவர் சொல்றாரு இந்தியாவின் பொருளாதாரத்தை நாசமாக்கிட்டாங்க. பக்கத்துல இருக்கிற நாடு மாதிரி அடிச்சு ஓட விட போறோம். modi க்கு அன்னைக்கு ஓடுறது கூட ஊர் இருக்காது, ஞாபகம் வச்சுக்கோங்க.
Maichennai 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் இடதுசாரி சிந்தனையாளர், சமூக செயற்பாட்டாளர் தோழர் சுந்தரவல்லி அவர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அக்கா வணக்கம்.
வணக்கம்.
அக்கா, ஹிண்டன்பர்க் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு அறிக்கையை வந்துட்டு அதானி குழுமம் அதுக்காக வந்துட்டு செமி செய்த தில்லாலங்கடி வேலையெல்லாம் குறித்து ஒரு ஆய்வறிக்கை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த ஆய்வறிக்கை வந்து பாத்தீங்கன்னாக்கா பெரிய சர்ச்சை கிளப்பும் போது இன்னைக்கு அதானி வந்து என்ன சொல்றாங்கன்னா, உச்ச நீதிமன்றமே அந்த இதை வந்துட்டு பொய்ன்னு சொல்லிருச்சு அப்படின்ற மாதிரி எல்லாம் அவர் ஒரு மறுப்பறிக்கையெல்லாம் கொடுத்திருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
முதல்ல உச்ச நீதிமன்றம் பொய்ன்னு எப்ப சொல்லுச்சுன்னு இவங்க நமக்கு சொல்லணும். ஏன் அப்படின்னா, உச்ச நீதிமன்றத்தில் போடப்பட்ட வழக்கு பொதுநல வழக்குகள் ஒரு 25 வழக்கு மேல போடுறாங்க. அந்த 25 வழக்கு எதற்காக போட்டாங்க? இதுக்கு முன்னாடி எதுக்காக போட்டாங்கன்னா, பங்குச்சந்தையினுடைய விதிமுறைகளை சரிப்படுத்தணும், அந்த விதிமுறைகள் பின்பற்றப்படுகுதான்னு பார்க்கணும், முதலீட்டாளர்களினுடைய முதலீட்டுக்கு பாதுகாப்பை கொடுக்கணும் என்றுதான் அவங்க வந்து இது பண்றாங்க. இந்த பெரும்பாலான கேசஸ் அதை அடிப்படையில் தான் வைக்குது. எனவேதான் அதுக்கு வந்து ஒரு குழுவை அமைத்து உச்ச நீதிமன்றம் அதை வந்து விசாரிக்க சொல்லுது. இந்த கேஸ்ல ஹிண்டன்பர்க்குடைய அறிக்கையை விசாரிச்சு எனக்கு சொல்லுங்கன்னு சொல்லல, ரொம்ப தெளிவா இருக்கணும். உச்ச நீதிமன்றம் எதை விசாரிக்க சொல்றாங்கன்னா, விதிகள் ஒழுங்கா பின்பற்றப்பட்டிருக்கா, விதிகள் ஏதாவது கோல்மால் பண்ணிருக்கிறாங்களா, அல்லது இந்த பங்குல சின்ன சின்னதா முதலீடு செய்கிறவங்களுடைய முதலீடு பாதுகாப்பாக இருக்கிறதா, இதை ஆய்வு செய்வதற்கு தான் ஓய்வு பெற்ற நீதிபதி அவர்களுடைய தலைமையில ஒரு குழுவா கொஞ்சம் 5 பேரு பிளஸ் அந்த தலைவர் 6 பேர் கொண்ட குழுவா அமைக்கிறாங்க. அந்த குழு ரிப்போர்ட் கொடுக்குது. அதனுடைய நோக்கம் என்னன்னா, இந்த பங்கு சந்தையில ஒழுங்கா இருக்கா, இந்த நடவடிக்கை இருக்கா, அது பாக்குறதா. ஆனா ஹிண்டன்பர்க் கொடுத்திருக்கிற மிகப்பெரிய அறிக்கை, முதல் அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, உலகம் பூரா இவன் எந்தெந்த இடத்துல என்னென்ன உள்ளடி வேலை பார்த்திருக்கான்றான். நீங்க தெற்காசிய நாடுகள் இருக்கிற பல நாடுகள்ல ஒரு ஷெல் நிறுவனத்தின் மூலமா பொய்யான கணக்கு ஏத்தி இருக்கிறானுங்க. அப்படி ஒரு நிறுவனமே இல்ல. பல நிறுவனங்கள் போலி நிறுவனங்களா வச்சு அந்த நிறுவனத்தின் பேர்ல பங்குகள் வாங்கினதா ஒரு பொய்யான கணக்கு காமிச்சு அவங்களே இவ்வளவு ரூபாய்க்கு வாங்கிட்டாங்கன்னா அதுக்கு மேல ஒரு ரூபாயை வச்சு பங்குகளின் விலையை செயற்கையா ஏத்துனாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை ஹிண்டன்பர்க் வச்சிருந்தாங்க. இதை அவங்க எங்க போய் செக் பண்ணாங்க, எங்க போய் இதை ஆய்வு பண்ணாங்க? ஒண்ணும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா உச்ச நீதிமன்றமே செபியே அதை விசாரிக்கணும்னு விட்டாங்க. எதை? இந்த ஹிண்டன்பர்க் சொல்லுகிறபடி விதிகள் பின்பற்றப்பட்டா செபியை விசாரிங்கன்றாங்க. செபி விசாரிச்சுட்டு 2.5 மாசத்துல அறிக்கை கொடுங்கனாங்க, இன்னும் கொடுக்குறாங்க செபி. அதன் அடிப்படையில தான் ஹிண்டன்பர்க்கு ரெண்டாவது முறை வந்து அவங்க நோட்டீஸ், சோகாஸ் நோட்டீஸ் அனுப்புறாங்க. அதன் அடிப்படையில அவன் கடுப்பாய் போய் மிச்சம் இருக்கிற மீதாரி இருக்கிற அம்புட்டு குட்டை தூக்கி வெளியே போட்டிருக்கிறாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? சோ இந்த உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க, அது பண்ணாங்க இது பண்றாங்கன்னா பொய்யே. இன்னும் சொல்ல போனா 2.5 மாசத்துல அறிக்கை கொடுக்க சொன்ன போது தினந்தோறும் விசாரிச்சு 2.5 மாசத்துல அறிக்கை கொடுக்கணும் உச்ச நீதிமன்றம் வழிகாட்டுது. ஆனா அது செய்யவே இல்லை. அதுக்கப்புறம் போய் எனக்கு 6 மாசம் கொடுங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் ஒரு 3 மாசம், இப்போ 1.5 வருஷம் ஆயிப்போச்சு. இப்ப ஹிண்டன்பர்க்கு திரும்ப இப்பதான் சோகாஸ் நோட்டீஸா அனுப்பியிருக்கு இந்த கும்பல். அப்ப இதன் அடிப்படையில நீங்க பார்க்கும்போது சும்மா உள்ள வச்சுட்டு ஒழட்டி விட்டுட்டு வேலையை பார்த்துட்டு இருக்குங்க. இது உச்ச நீதிமன்றம் தவறே நடக்கல, இவங்கெல்லாம் ரொம்ப நேர்மையானவங்க, இதெல்லாம் பொய்யான குற்றச்சாட்டுன்னு எந்த இடத்துல சொன்னாங்கன்னு சொல்ல சொல்லுங்க முத.
இன்னைக்கு ஆனந்த் சீனிவாசன் அவர்கள் வந்துட்டு ஒரு விஷயத்தை சொல்றாரு. என்னன்னாக்கா, எல்ஐசியில முதல் பண்ண பிரீமியம் பணமாகட்டும், இல்லைன்னா வந்துட்டு மக்களுடைய சம்பளம், இந்த பென்ஷன் பணம் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு பங்கு சந்தையில தான் எல்லாமே முதலீடாயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இப்ப இதுல சாமானிய மக்களுடைய பணம் பாதிக்கப்பட்டா இதுக்கு பொறுப்பு யார் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது இது யார் பொறுப்பேற்றுக்கோங்க? இப்ப
இதைத்தான் வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய தோழர் ராகுலும் இதைத்தான் கேக்குறாங்க. நீங்க எல்ஐசி உடைய பணம் சாமானிய மக்கள் பணம், கடைசி காலத்துல ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகு ஒரு தொகையை வாங்குறதுக்கோ அல்லது ரிட்டையர்மெண்ட் காலத்தை நிம்மதியா கழிப்பதற்கோ தான் அதுல பணம் சேர்க்கிறோம். ரொம்ப இக்கட்டான உடல் சுகவீனமா இருக்கிற காலகட்டத்துல நம்மளை காப்பாத்திக்கிறதா போடுறோம். இது ஒரு நாட்டினுடைய பட்ஜெட்டை போற அளவுக்கு லாபம் தரக்கூடிய ஒரு நிறுவனம் தான் எல்ஐசி. இந்த எல்ஐசி நிறுவனத்தினுடைய 74% பங்குகளை ஏற்கனவே தனியார் வித்துட்டாங்க. இந்த லட்சணத்துல இதுல வர்ற காசு இருக்குல்ல, இந்த உழைக்கிற சாமானிய மக்களினுடைய காசெல்லாம் கொண்டு போய் பங்குல போட்டு அதையும் வீணடிச்சு பங்குல காசு ஏறலன்னா இவர் காசு ஏறாது. இப்படியான சூழ்நிலைக்கு தள்ளினாங்க. இதை நம்ம கடுமையா எடுத்தோம், அது வேற விஷயம்னு வச்சுக்கோங்களேன். கடுமையான போராட்டங்களை கூட நம்ம செஞ்சிருக்கிறோம். இப்போ ராகுல் காந்தி அதான் வைக்கிறாரு.
ஏன் modi க்கு என்னாச்சு? modi நாடாளுமன்ற கூட்டுக்குழுக்கு ஏன் உத்தரவிடக்கூடாது? ஏன் கூட்டுக்குழு உட்கார்ந்து இதை விவாதிக்க கூடாது? modi க்கு என்ன பயம்? அல்லது செபிக்கு என்ன பயம்? இந்த முதலீட்டாளருடைய பணம் லாஸ் ஆச்சுன்னா யார் பொறுப்பேற்பது? நீங்க ஒண்ணு யோசிங்க. முதல் முறையா இந்த ஹிண்டன்பர்க் அறிக்கை வருது. அதானியினுடைய ஊழலை, உள்ளடி வேலையை, திருட்டுத்தனத்தை வெளிப்படுத்துகிற ஒரு அறிக்கை வெளிவருது. இந்த அறிக்கையின் மீது எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல மட்டும் கிடையாது. இந்த அறிக்கை வந்த பிறகு பங்குச்சந்தை படபடபடன்னு விழுகுது. அதானி நிறுவனத்தினுடைய பங்குகள் விழுகுது. 11 லட்சம் கோடி ரூபாய் காணாம போகுது. இப்ப இதுல யார் பாதிக்கப்படுவா? இந்த பங்குகளை வாங்கி இருந்தா சாமானிய மக்கள் பாதிக்கப்படுவாங்க. இப்ப அவங்களுக்கு என்ன நட்டத்திற்கான ஈடு என்ன அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இன்னைக்கு வரையும் அதுக்கு பதிலே கிடையாது. நான் லாபத்துல ஜிஎஸ்டி கேட்பேன். யாரு? modi கும்பலு லாபத்துல ஜிஎஸ்டி கேக்குங்க, ஆனா நட்டத்துல அம்போன்னு விட்டுட்டு போயிருங்க. இதுதான் அந்த கும்பல் பண்ற பொருளாதார வளர்ச்சி நடவடிக்கை. அப்ப இதை கண்டிப்பா கண்டிக்கிறது மட்டும் இல்லாம எதிர்கட்சிகள் ஒரு குழுவை, கூட்டுக்குழுவை அமைத்து தங்களுடைய ஆலோசனைகளை சொல்லணும். நேர்மையா இவங்களுக்கு இவ்வளவு பெரிய அடி விழும்போது அதை பாதுகாப்பதற்கான வாய்ப்பை எப்படி உருவாக்குவதுன்னு சீரியஸா நம்ம பேசி ஆகணும். ஏன்னா ஏற்கனவே பங்குச்சந்தையில பெரிய அளவுல முதலீடுகளை இந்தியர்கள் போடுறது இல்லை. வெறும் 3% 4% தான் பங்குச்சந்தைக்குள்ள இருக்கிறாங்க. அந்த மக்களுடைய, நடுத்தர மக்களுடைய பங்கையும் மொத்தமா முடிச்சு விட்டுறாங்க இவங்க. சோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை இந்திய பொருளாதாரத்துக்கே உருவாக்கும். எனவே இதை வந்து நம்ம பேச வேண்டிய தேவை இருக்கு. இன்னைக்கு ராகுல் அதான் கேக்குறாங்க, ஒழுங்கு மரியாதை இதற்கான விடையை காண வேண்டிய பொறுப்பு modi க்கு இருக்கு. ஒழுங்கா வந்து கூட்டுக்குழுவா செட் பண்ணி அதுல இதை விவாதிப்போம்னு கேட்டிருக்கிறாங்க. நானும் அதான் சொல்றேன், விவாதிக்கிறதோட இல்லாம இதற்கான வழிமுறைகளை கண்டறியணும். நீங்க லாபம் வந்தா சுரண்டிட்டு பங்கு கம்பெனி போயிரும், லாபத்துல பங்கை வாங்கிட்டு நீங்க போயிருவீங்க, நட்டப்பட்டு நாங்க தெருவுல நிக்கணும். 11 லட்சம் கோடினா எத்தனை குடும்பம் தெருவுக்கு வந்திருக்குன்னு பாருங்க. இது கண்டிப்பா பேச வேண்டிய விஷயம் தான் நான் நினைக்கிறேன்.
இல்ல, இந்த விஷயத்தை வந்து திரும்ப ராகுல் காந்தி அதானியை குறிவைத்து கேள்விகளை எழுப்பின உடனே, 2 நாளைக்கு முன்னாடி கேள்வி எழுப்பின உடனே இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ராகுல் காந்திக்கு இடி வந்து சம்மன் அனுப்புறதுக்கு தயாராயிட்டாங்க அப்படின்ற மாதிரியான தகவல்கள்லாம் வந்துட்டு இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க? அதானியே இந்த நாட்டுல யாரும் கேள்வி கேட்க கூடாதா?
இல்ல, ஏற்கனவே வந்து ராகுல் காந்தியை வந்து டெர்மினேட் பண்ணாங்க, ஞாபகம் இருக்குங்களா? தகுதி நீக்கம் செய்தாங்க. அந்த தகுதி நீக்கம் எதுக்கு செஞ்சாங்கன்னு நினைக்கிறீங்க? அவர் வந்து அவதூறா பேசிட்டாரு, எல்லாரும் modi ன்ற பேர் வச்சிருக்கலாம் திருடனா இருக்காருன்னு சொன்னதுக்காகவா? அதுக்கெல்லாம் இல்ல, அவ்வளவு ரோசம்லாம் இந்த கும்பலுக்கும் இல்ல. அதானி அம்பானிகளினுடைய படத்தை, புகைப்படத்தை வைத்துக் கொண்டு நாடாளுமன்றத்துல எதிர்கட்சி தலைவராகவே இல்லாத போது அடிச்சு ஓட விட்டாரு. கேள்வி கேட்டாரு, இது யாரு, இவங்க பின்னாடி இருக்கிற அரசியல் எது, இதுக்கு பின்னாடி இருக்கிற பெரிய சக்தி எது, ஏன் இவங்க என்ன பிரச்சனைனாலும் கேள்வி அவங்க மேல எழுப்பப்படலாம்னு கேள்வி கேட்கிறாரு. நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த இந்தியாவுல இருக்கிற எல்லா கடற்கரையில இருக்கிற துறைமுகங்களும் யாருக்கு சொந்தம்? அதானிக்கு சொந்தம். அதானியுடைய துறைமுகங்கள்ல தான் இந்தியாவுல ஏராளமான போதை மருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஒரே ஒரு சார்ஜ் ஷீட்டாவது அதானி மேல போட்டாங்களா? ஒரு வழக்கு இருக்கு அதானி மேல? இந்த இந்தியா முழுதும் போதைப் பொருட்கள் உங்களுடைய துறைமுகத்தின் வழியாக தான் கடத்தப்படுதுன்னு இருக்கே, இதுக்கு ஏதாவது ஒரு வழக்கு இருக்குமா அதானி மேல? இல்ல. அப்ப இதைத்தான் நாங்க கேட்கிறாரு ராகுல் காந்தி. அதனாலதான் அவருடைய எம்பி பதவியை டிஸ்குவாலிஃபைட் பண்ணி அவசர அவசரமா 2018 நடந்ததுக்கு நேற்று நேரம் வந்து குஜராத் உயர் நீதிமன்றத்துல ஒரு வழக்கை போட்டு அங்கிருந்து ஒரு தீர்ப்பை வாங்கி அந்த தீர்ப்பை வச்சு மறுநாள் காலையிலே அவரை டிஸ்மிஸ் பண்ணி எம்பி பதவியில இருந்து அடுத்த நாள் அவர் வீட்டு கரண்ட்டை கட் பண்ணி தண்ணியை கட் பண்ணி அதுக்கு அடுத்த நாள் வீட்டை பூட்டி வெளியே தள்ளி விட்டாங்க. இவ்வளவு கேடு கட்டத்தனமும் இவ்வளவு அவசரமாவும் modi கும்பல் வேலை பார்த்ததுக்கு ஒரே காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, இது அதானி அம்பானிகளை பாதுகாக்கணும். இவர் உள்ள இருந்தா இன்னும் நிறைய கேள்விகளை கேட்பாரு, ஆதாரப்பூர்வமா கேள்விகளை கேட்கும் போது நம்மளால பதில் சொல்ல முடியல, எனவே இந்த சிக்கல்ல இருந்து தேர்தல் காலத்துல தப்பிச்சுக்கிறதுக்காக தான் அவர் எம்பி பதவியில தூக்குனாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சக்கரம், அந்த சக்கர வியூகம் மேட்ரு ஒண்ணு ஓடுச்சுல இந்த கூட்டத்தொடர்ல. அந்த சக்கர வியூகம் மோகன் அந்த இதை பத்தி பேசும்போது அதுல 6 பேர் இருக்கிறாங்க, ஆனா இந்த சக்கர வியூகத்துல 6 பேரும் சகுனியா இருக்காங்க அப்படின்னு ஒரு அடி அடிச்சாரு. அதுக்கே அரண்டு போயிட்டானுங்க. 6 பேரும் சகுனி. யார் யா? modi, அமித்ஷா, அதானி, அம்பானி, அப்புறம் RSS தலைவர் மோகன் பகவத் இன்னொருத்தர், எல்லாருடைய பேரையும் சொல்லி விட்டாரு, இந்த 6 சகுனி தான் அப்படின்னு. சோ இதுல கடுப்பாய் போய் அடுத்த நாளே அவங்களுக்கு இடியில இருந்து ஒரு தகவல் வருது ராகுல் காந்திக்கு, உங்களை விசாரிக்கிறதுக்கும் உங்க வீட்டை சோதனை பண்றதுக்கும் இங்க பேசிட்டு இருக்கிறாங்க, கவனமா இருங்கன்னு அவருக்கு ஒரு கால் வருது. அவர் அதை ட்விட்டர்ல போறாரு. இந்த அம்பானி அதானி விஷயத்த நேத்து பேசுனதுனால அவருடைய வீட்டுக்கு இப்ப இடி அனுப்புறதுக்கான சகல வேலைகளும் இருக்கு. இவங்களுடைய வேலையே எதிர்த்து கேள்வி கேட்பவர்களை ஏவல் அமைப்புகளை வைத்துக் கொண்டு ஒடுக்குவது. அதுக்கெல்லாம் அடங்குற ஆளுங்க நாங்க இல்லைன்றது இவங்களுக்கு காலத்தால உணர்த்துவோம். அதான் அடுத்து. ஆனா என்ன அப்படின்னா, இடி அனுப்பி கேச போட்டு 2 வருஷம் 3 வருஷம் உள்ள தள்ளுறது, ஜாமீனே வாங்க முடியாம, செந்தில் பாலாஜி அப்படித்தானே உள்ள இருக்காரு, ஜாமீனே வாங்க முடியாம அதை வந்து காலம் தடுத்திட்டே போறது, ஏதாவது ஒரு காரணம் சொல்லி எவிடன்ஸ் இல்லைன்றது, எங்களுக்கு அந்த ஆதாரத்தை பிரிண்ட் அவுட் எடுக்க எங்களுக்கு டைம் இல்லைன்றது, அப்படி இப்படி சில்லற காரணமா கேவலமான காரணங்களை வச்சு காலம் தாழ்த்திட்டு இருக்கிறாங்க. இதை நீதிமன்றமே தண்டிச்சிருக்கு. அப்ப உங்களுக்கு நல்லா புரியும், ஏவல் அமைப்புகளை வைத்து எதிர்கட்சிகளை முடக்குவது, கேள்வி கேட்டவர்களை முடக்குவது, இந்த அடிப்படையில தான் ராகுல் காந்தி வீட்டுக்கு இடி அனுப்புறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. ஆனா ஏற்கனவே ராகுல் காந்தி அது பதில் சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், I'm waiting, நீங்க வாங்க, நல்ல ஒரு டீயும் பிஸ்கட்டும் சாப்பிட்டு கிளம்புங்க அப்படின்னு அவர் அன்னைக்கே சொல்லிட்டாரு. சோ வரட்டும் பார்க்கலாம்.
இல்ல, இந்த பங்கு சந்தையில வந்துட்டு ஆரம்ப காலத்துல நிறைய பேர் ஏமாற்றப்பட்டாங்க, போலியான பங்குகளை வாங்கி ஏமாந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல செய்திகள் வந்ததுக்கு அப்புறம் தான் 1988 இந்த செபின்ற ஒரு அமைப்பை உருவாக்கி அதற்கு அதிகாரம் பத்தலன்னு சொல்லி இப்ப பல விதமான அதிகாரங்களையும் கொடுத்து இது பண்ணதுக்கு அப்புறமேட்டும் இந்த மாதிரி முறைகேடுகளை, குறிப்பா அதனுடைய தலைவர்களா இருக்கவங்களே இந்த மாதிரி முறைகேடுகள் பண்றதுக்கு துணை போறது, இதெல்லாம் எதை காட்டுது? தேர்தல் பிரச்சாரத்திலே வந்துட்டு அமித்ஷா வந்து சொன்னாரு, இப்பவே பங்கு சந்தையில வந்துட்டு அதிகமா சில பங்குகளை வாங்கி வச்சுங்கன்னு சொல்லிட்டு அட்வைஸ் வேற கொடுத்திருந்தாங்க. தேர்தல் முடிவுகள் வரும்போது பாத்தீங்கன்னாக்கா திடீர்னு வந்து பங்கு சந்தைகளுடைய ஃபர்ஸ்ட் ஒரு மணி நேரத்துக்கு பங்கு சந்தை டவுன் ஆகுது, அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா பூம் ஆகுது. bjp ஜெயிக்குதுன்னு சொன்ன உடனே பூம் ஆகுது. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த பங்கு சந்தையில இது அதானிக்காகவே ஏதோ தில்லுமுள்ளு பண்ணிக்கிட்டே இருக்காங்களா?
இல்லங்க, பங்கு சந்தையே ஊழல் சந்தையா போச்சு. இப்போ பங்கு சந்தையே ஒரு மோசடியாக, அதுன்னு சொல்ல போனா ஒரு சூதாட்டத்தை போல மாறி இருக்கு. அப்ப இந்த சூதாட்டத்திலிருந்து காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கு. ஆனா அரசு என்ன பண்ணுதுன்னா, இந்த செபியே இந்த பங்கு சந்தையை எப்படி கொண்டு போகணும்னு வழிகாட்டுறதுக்கான அமைப்பு, அதுல தவறு நடந்தா அதை சரி பண்றதுக்கான அமைப்பு, அதுல குற்றம் நடக்கிற போது அதை வந்து கேள்வி கேட்கிற அமைப்பு இப்ப எதுவுமே கிடையாது. இதுவரை அதானி குறித்து எந்த கேள்வியும் எழுப்பப்படவே இல்லை. செபி அதானி குறித்து விசாரிக்கவே இல்லை. அந்த நட்டத்துக்கு என்ன மாதிரியான பொறுப்பேற்போம்னு யோசிக்கவே இல்லை. அப்ப என்ன நடக்குதுன்னா, திட்டமிட்டு ஆளுகிற modi அரசு இந்த செபிய கையில வச்சுக்கிட்டு அதானிய பாதுகாக்க ட்ரை பண்றாங்க. அவங்களுடைய நோக்கம் முதலீட்டாளர்கள் இல்ல, பெரும் பணக்காரர்களை பாதுகாப்பது. அதுவும் பெரும் பணக்காரர்கள் நண்பர்களை பாதுகாப்பது, பெரும் பணக்காரர்கள் இருக்கிற குஜராத்திகளை பாதுகாப்பது. இதுதான் modi யுடைய முதல் வேலையா இருக்கு. அதனாலதான் அவர் என்ன பண்றாரு, பங்கு சந்தைகள்ல பணத்தை வாங்கி லாசா போன பலரையும் தெருவுல விட்டுட்டு இவரு அதானி அம்பானிகளை காப்பாற்றுவதற்காக உள்ளடி வேலைகளை நடத்துறாரு. நீதிமன்றங்களும் என்ன பண்றாங்கன்னா, தனியான இதை ஒரு சிபிஐ ஒப்படைச்சும் ஒரு பெரிய வேலையை நடத்தி வெளிநாடுகள்ல விசாரிச்சு அதற்கான டாக்குமெண்ட்ஸ் கையில எடுத்து ஒரே ஏரியாவுல வெட்டி எடுக்கப்பட்ட நிலக்கரிய 3 நாடுகளுக்கு மாத்தி கொண்டு வந்ததா பொய் கணக்கு காட்டியிருக்கு இந்த அதானி நிறுவனம். நிலக்கரி விலை ஏறினதுக்கு காரணம் இந்த உருட்டு வேலை, இந்த பொய்யான வேலை. இப்ப நான் சிங்கப்பூர்ல ஒரு பொருளை வாங்கினேன், நேரா இந்தியா கொண்டு வந்தா ஒரே ஒரு டிரான்ஸ்போர்ட் தான். ஆனா இவங்க எப்படி காட்டுறாங்க, சிங்கப்பூர்ல இருந்து மலேசியாவுக்கு போனேன், மலேசியால இருந்து இலங்கைக்கு போனேன், இலங்கையில இருந்து இன்னொரு ஊருக்கு போனேன், அங்க இருந்து இங்க கொண்டு வந்தேன்னு காட்டுறாங்க. அப்போ ஒரு 4 நாடுகளை காட்டி இந்த 4 நாடுகளுக்கு டிரான்ஸ்போர்ட்டை போய் டிரான்ஸ்போர்ட் பண்ணி அதனால விலை ஏறி போச்சுன்னு ஒரு 50 ரூபாய்க்கு வாங்கின நிலக்கரிய 80 ரூபா 90 ரூபாய்க்கு ஏற்கனவே ஒரு மடங்கு கூட விலைக்கு விற்கிறாங்க. இத வந்து மாநில அரசுகளும் வாங்குறாங்க, இந்தியாவுல இருக்கிற மாநில அரசுகள். அப்ப நிலக்கரியை இந்த விலைக்கு வாங்கிதான் இவங்க மின்சாரத்தை உற்பத்தி பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா மின்சாரத்தினுடைய விலையும் உயருது. இது அதானியுடைய ஒரு சின்ன தப்பு, அவரை மன்னிச்சு விட்டுலான்ற இடத்துல இல்ல. அப்ப மின்சார விலை ஏறுனா எங்களை மாதிரி சாமானிய ஆட்களும் அதுல பாதிக்கப்படுறோம். அப்ப அதானி செய்த ஒரு மிகப்பெரிய ஊழல் இந்த சாமானிய மக்களை வரைக்கும் போய் வீட்டு வரைக்கும் போய் நிக்குது. அப்படின்னா இதுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கணும் modi? இன்ன வரை ஏன் ஒரு வார்த்தை கூட modi பேசல? ஏன் modi ஒதுங்குறாரு? அப்போ திட்டமிட்டு செபியை கையில வைத்துக்கிட்டு திட்டமிட்டபடி அதானி குரூப்பை பாதுகாப்பதற்கான வேலையில modi கும்பல் இறங்கி இருக்கின்றதா இதுல நம்ம தெரியுது. இதுல இருக்கிற மௌனமும் அடர்த்தியான அமைதியும் நமக்கு காட்டுகிற வேலை.
ஹிண்டன்பர்க் கூட தன்னுடைய எக்ஸ் தளத்துல வந்துட்டு ஒரு விஷயத்தை சொன்னாங்க, இந்தியாவின் பொருளாதாரத்துல ஏதோ ஒரு பெரிய விஷயம் வந்து சம்பவம் வந்து நடக்க போகுது, அதுதான் வெளிப்படையா தெரிய போகுது, அதுக்கான வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி இந்தியாவோட பொருளாதாரத்தை சீர்குலைக்கிறதுக்கான வேலையை தான் பண்ணிட்டு இருக்குது நரேந்திர அரசுன்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு செபி வந்துட்டு ஒரு அறிக்கையை கொடுக்குறாங்க, ஹிண்டன்பர்க்கோட எந்த ஒரு குற்றச்சாட்டுலையும் எந்த ஒரு இதுலயும் ஆதாரம் இல்லை, அதெல்லாம் நாங்க சுத்தமா மறுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே புறந்தள்ளிட்டு போறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த madhuri puri வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த செபியோட தலைவராகவே இருந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே சித்ரா லட்சுமணன் ஒருத்தவங்க வந்துட்டு நிப்டியோடைய எந்த பங்குகள் குறித்த வெளியில வந்து கசிய விட்டாங்க. இவர்கள் மேல வந்துட்டு எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நரேந்திர ஏன் பயப்படுறாரு?
ரெண்டு பயம். ஒண்ணு பார்ப்பனியம், இந்த கும்பல் எல்லாருமே பார்ப்பனர்கள். ரெண்டாவது இவங்கெல்லாம் அவருக்கு அடியாள்கள். இங்க இருக்கிற கும்பல் காசை திருடி அவருக்கு தான் கொடுக்க போறாங்க. இங்க இருக்கிற பணக்கார கும்பலுக்கு இவர்கள் எல்லாம் சேவையாட்களாக இருக்கிறாங்க. கார்பரேட் நிறுவனங்களாக இருக்கிற அதானி, அம்பானி, டாடா, பிர்லா போன்ற மிக பெரும் பணக்காரர்களுக்கு அந்த 58 குடும்பத்துக்கு இவங்கதான் சேவையர்கள், அவங்களுடைய பொருளாதாரத்தை ஊக்குவிக்கிற ஆட்கள். எனவே இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க மாட்டாரு. அப்படி எடுத்தா அடுத்த தேர்தலை இவர் சந்திக்க முடியாது. கோடிக்கணக்கில் கொட்டி கொட்டி இவர் கொடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு தெரியும் SBI தேர்தல் பாண்டு, அதுல எவ்வளவு மோசடி, எத்தனை நிறுவனங்கள்ல அடிச்சு கோடிக்கணக்கில் கொள்ளையடிச்சாங்கன்னு பாத்திருக்கோம். இந்த பணம் வரலன்னா எப்படி எலெக்ஷனை சந்திப்பாங்க? சோ எலெக்ஷனுக்கான கடவுளே அவங்க தான், கார்பரேட்ஸ் தான். எனவே கார்பரேட்ஸ் மேல இவங்க நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. அவங்க இல்லாட்டினா இவங்க கட்சியும் கிடையாது, அரசியலும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. ஏன்னா இந்த அரசியல் நடத்துறதுக்கு அவங்களுக்கு பணம் தேவை, அந்த பணத்தை கார்பரேட் கொடுக்குது, கார்பரேட்டை இவங்க வாழ வைக்கிறாங்க. இவ்வளவுதான் இந்த வட்டம் தான், இதுக்கு வேற எதுவுமே கிடையாது. ஆனா ஒண்ணு, சிபியோடைய தலைவரா இருக்கக்கூடிய மாதவி சொல்றாங்க, மாதவி பூச், ஓ இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, ஆதாரம் இல்லாம குற்றச்சாட்டு. நீங்க ஹிண்டன்பர்க் அறிக்கையில எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்கு. அவன் எல்லா டாக்குமெண்டோட அந்த அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா ஹிண்டன்பர்க்கோட எக்ஸ் தளத்தை முடக்கி வச்சிருக்கு சிபி. சிபி முடக்கி வச்சு அதை வந்து வெளியே விடாம பாதுகாத்துக்கிறது. இன்னும் சொல்ல போனா இந்த அம்மா மாதவி இந்த பதவிக்கு வந்த பிறகு, சிபியனுடைய தலைவரா வந்த பிறகு, செபி தலைவரா வந்தா அது முழுமையா அரசு வேலை, அரசு வேலையை ஒழுங்கா செய்யணும். ஆனா அவருடைய சொந்த நிறுவனங்கள் 2 நிறுவனத்திற்கு அவர் தலைமை வாங்கி வேலையையும் பார்த்துட்டு இருந்திருக்காரு. அவருடைய அக்கௌண்ட்ல இத்தனை கோடி ரூபாய் எப்படி வந்துச்சு? வரி கட்டி GST கட்டின பிறகும் இத்தனை கோடி ரூபாய் அவர் அக்கௌண்ட்ல இருக்குன்னா அவர் எத்தனை கோடி ரூபாய் அவருக்கு சம்பளம்? அப்ப சம்பளத்தை மீறினது என்ன நடக்குது அப்படின்னு ஒரு கேள்வியை வைக்கிறாங்க. அதுக்கான ஆதாரங்களை தூக்கி போடுறாங்க. இன்னொரு விஷயம் கூட கேட்டாங்க, அதானி நிறுவனம் உல்டா பண்ணி வெளிநாடுகள் இருக்கிறதா காமிச்சு சில நிறுவனங்கள், அந்த வெளிநாடுகள் இருக்கிற ஷெல் கம்பெனிகளுக்கெல்லாம் ஆயிரக்கணக்கான பங்குகளை இந்த அம்மா பேர்லயும் உங்க புருஷன் பேர்லயும் இருக்கு.
அப்ப அதெல்லாம் எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னு ஆதாரத்தோட கேக்குறாங்க. எல்லாத்துக்கும் ஆதாரத்தை போடுறாங்க. அப்ப அந்த ஆதாரங்களை நீங்க மறுங்க. அதுல பாதி ஆதாரத்தை மறுக்கல, பாதி ஆதாரத்தை மறுக்கிறாங்க. அப்ப என்ன அர்த்தம்? பாதி பொய் பாதி உண்மை அப்படின்னு அர்த்தமா? ஏதோ வெளியே சிக்கிக்குவோம், ஆதாரம் ஸ்ட்ராங்கா இருக்குன்றத மண்டையாட்டி இருக்கீங்க, இல்ல இதை சமாளிச்சுக்கலாம் அப்படின்றதுக்கு மண்டையாட்டாம இருக்கிறாங்க. அப்போ ஹிண்டன்பர்க் வந்து சும்மா இல்லைங்க. அவன் உட்கார்ந்து இதை ஆய்வு பண்ணது மட்டும் இல்ல, நடத்தப்பட்ட இடத்துக்கே போயெல்லாம் அந்த கம்பெனி இருக்கான்லாம் செக் பண்ணி இருக்கிறாங்க. அப்படி ஒரு கம்பெனியே இல்லைன்னு பிறகுதான் இந்த அறிக்கையை தயார் பண்றாங்க. சோ ஒரு புலனாய்வு அறிக்கையை அந்த தயார் பண்ணி இருக்கிறாங்கன்னா சும்மா இதெல்லாம் வந்து எங்க மேல காழ்ப்புணர்ச்சி அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லி ஒதுங்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, அவங்க இது மாதிரி பல நிறுவனத்தை காலி பண்ண ஒரு அமைப்பு ஹிண்டன்பர்க். அதனால அவங்க கிட்ட உங்க பருப்பெல்லாம் வேகாது. இந்த பொய்ச்சாக்கெல்லாம் ஓரம் கட்டிட்டு உண்மையை வெளிப்படையா விசாரிக்கணும். செபியினுடைய தலைவர் மாதவி பூச் வந்து முதல்ல தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணணும். அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா முன்னாடி ஒரு அம்மா சொன்னீங்க, அந்த அம்மா என்ன பண்ணாங்கன்னா அவங்களுடைய தோழன் ஒருத்தர், தோழன் மீன்ஸ் ஃப்ரெண்டு, அவருக்கு வந்து முன்கூட்டியே இந்த பங்குச்சந்தை நிலவரம்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு செட் பண்ணி அவருக்கு அனுப்பி அதன் மூலமா அவரை பங்குகளை வாங்க வச்சு அதன் மூலமா அதுல லாபம் எடுக்க வைக்கிற கேடுகெடுத்தல் தான் பண்ணாங்க. என்ன நடவடிக்கை எடுத்தாங்க கவர்மெண்ட்? செபி என்ன நடவடிக்கை எடுத்துச்சு? ஒண்ணும் இல்ல. ஆக இவனுங்களுக்கு ஆளுங்கன்னா எதுவும் எந்த நடவடிக்கை எடுக்காது. எதிர்கட்சியில உட்கார்ந்து பேசுற நீ நானும் தான் எப்ப வேணாலும் ஜெயிலுக்கு போலாம்.
அண்ணாமலை வந்து சொல்றேன், நான் MBA finance படிச்சிருக்கிறேன். ஹிண்டன்பர்க் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா இந்திய பொருளாதாரத்தை சீர்குலைக்கிறதுக்காக இந்த மாதிரி செய்திகளை வெளியிடுறாங்க. அதானி குழுமத்தை வந்துட்டு குறி வைக்கிறதுக்கு காரணமே அவங்க பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான். இது அதானி குழுமம் மட்டும் இல்ல, உலகத்துல இருக்க பல குடும்பங்களையும் இவங்க வந்துட்டு குறி வச்சு பலாயிரம் கோடி சம்பாதிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனத்தை அண்ணாமலை வைக்கிறாரு.
நான் என்ன கேக்குறேன், அவன் ஒரு எவிடன்ஸ் போடுறான்ல, அந்த எவிடன்ஸ் எல்லாம் பொய், எங்க கிட்ட அந்த நிறுவனமே இல்லைன்னு சொல்லு. ஆனா செபியினுடைய தலைவர் ஆமா அந்த நிறுவனம் வச்சிருந்தோம், ஆனா எங்க வீட்டுக்கார பேர்ல இருக்கு சொல்றாங்கல்ல. ஆனா அப்படி ஒரு நிறுவனம் இருந்தது அரசாங்கத்துக்கே தெரியல. இல்ல ஒருத்தவங்களை கொண்டு போய் ஒரு உயர் பதவியில வைக்கும் போது அவங்க பேக்ரவுண்ட் எல்லாம் பார்க்கவே இல்லை. இல்ல அவ பார்க்காத அளவுக்கு உங்க கண்ணை மறைச்சது எது? எந்த தேவைக்காக நீங்க அவங்கள வச்சீங்க? இந்த அடிப்படை கேள்வி இருக்குல்ல. இவர் 20,000 புஸ்தகம் படிச்சவருங்க அண்ணாமலை. 20,000 புஸ்தகம் படிச்சவரு. அவர் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியை கிழிச்சு தள்ள போறாரு. நான் என்ன கேக்குறேன், அண்ணாமலை போன்ற அரைவேக்காடுகள் மூளையற்றவர்கள் எல்லாம் பேசவே கூடாது. நானும் கூட தான் யூஜி எக்கனாமிக்ஸ் படிச்சேன். அதுக்கு என்ன பண்ண சொல்றீங்க? இது வேறங்க, அது வேறங்க. ஒரு தப்பு நடந்துச்சுன்னா அந்த தப்பை சரி செய்வதற்கான வாய்ப்பை உருவாக்கணும் ஒரு அரசு. தப்பை சரி செய்யறதுக்கு பதிலா தமிழ்நாட்டுல அப்படிதாங்க 12 மணி நேரம் தொழிலாளர்களுக்கான சட்டம் கொண்டு வர போறேன்னு முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்னாரு. உடனே நம்ம அதை எதிர்த்தோம், அது செய்யக்கூடாது, தொழிலாளர்கள் பாதிக்கப்படுவாங்க, முதலாளிகளுக்கு சப்போர்ட்டா போயிரும், அது தொழிலாளர்களை சுரண்ட அது ஒரு காரணமா போயிரும் அப்படின்னு நம்ம சொன்ன உடனே அந்த சட்டத்தை வாபஸ் வாங்குறாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? ஒரு அரசு ஒரு தவறு செய்கிற போது அதை திருத்திக் கொள்ளுகிறதா அரசு, அவங்கதான் மக்கள் நல அரசு. இவனுங்க ஏதாவது ஒரு இடத்துல அப்படி திருத்திருக்கானுங்களா? அப்புறம் நீங்க ஒரு மகத்தான கேள்வியை கேட்டீங்க தம்பி. அது என்னது, இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை ஹிண்டன்பர்க் வந்துதான் கெடுக்கணுமா? modi ஆட்சியில நாசமா போய் உட்கார்ந்து இருக்குங்க. வேலையில்லா திண்டாட்டம் பெருகி இருக்கிறது. இந்தியா தற்கொலை செய்து கொள்ளுகிற இளைஞர்களுடைய பட்டியல 2வது இடத்துல இருக்கு. அந்த அந்த தற்கொலைகளும் வேலை இல்லாதனால நடக்கிற தற்கொலைகள், மனப்பிறழ்ச்சியால் நடக்கிற தற்கொலைகளா இருக்கு. இந்தியாவுல பெண்கள் மீதான மிகப்பெரிய தாக்குதல் நடக்குது, பொருளாதார தாக்குதல் அதுல ஒண்ணு. அடிப்படையான குடிநீர் இல்லாம வாழ்நாள்ல 3ல் 1 பகுதியை பெண்கள் தெருவுல போய் கழிச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன தெரியும் இந்த கும்பலுக்கு? இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை மைனஸ்ல கொண்டு போனதே இந்த கும்பல் தான். வளர்ச்சின்னு சொல்றாங்கல்ல, யாருடைய பொருளாதார வளர்ச்சி? அதானி அம்பானிகளுடைய பொருளாதார வளர்ச்சி, இங்க இருக்கிற கார்பரேட் நிறுவனங்களினுடைய பொருளாதார வளர்ச்சி, பன்னாட்டு நிறுவனங்களின் பொருளாதார வளர்ச்சி, சீன கம்பெனிகளோட கள்ளக்கூட்டு வச்சுக்கிட்டு அதுல ஒரு பொருளாதார வளர்ச்சி, இங்க இருக்கிற குஜராத்ல இருக்கிற அத்தனை பேரும் மார்வாடிகள் அத்தனை பேரும் அங்கதான் போய் சீனாவிலதான் தொழில் பண்றானுங்க. சீனா ஆப்ப தடை பண்ண முடியும், ஆனா அங்க இருக்கிற பொருளாதாரத்தை அங்க போய் வாங்கி தின்னுட்டு அங்க இருக்கிற பொருளாதாரத்தை பண்ணிட்டு இருக்கிற உங்களால கட்டுப்படுத்த முடியல. இந்த வளர்ச்சின்றது 58 குடும்பங்கள் பணம் சேர்க்கறது இல்ல, அது வந்து வீக்கம். எனக்கு கையை மட்டும் வளர்ந்துகிட்டே போகுதுன்னா அது பேர் வீக்கம், மண்டை மட்டும் வீங்கிக்கிட்டே போகுதுன்னா அது பேர் வீக்கம். அது வளர்ச்சி இல்ல. வளர்ச்சி என்பது ஒட்டுமொத்தமான உடலும் வளரணும், ஒட்டுமொத்தமான நாடும் வளரணும், ஒட்டுமொத்தமா எல்லாருக்கும் எல்லா வாய்ப்பும் கொடுக்கப்படணும். அதான் வளர்ச்சி. அது இல்லையே. என்ன புதுசா வந்து ஹிண்டன்பர்க் அறிக்கை ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தை சுரண்டிடுமா? பொருளாதாரத்தை வீழ்ச்சி அடைய வச்சிருமா? ஏற்கனவே நாரி கிடக்குங்க. இதை நான் சொல்லல, அமர்த்தியாசன் சொல்லியிருக்காரு, இந்தியாவின் பொருளாதாரத்தை தரையில கொண்டு போய் நிப்பாட்டிட்டானுங்கன்னு. இன்னொருத்தரு நம்ம பரகல பிரபாகரன், நிர்மலா சீதாராமனுடைய இணையர், அவர் சொல்றாரு இந்தியாவின் பொருளாதாரத்தை நாசமாக்கிட்டாங்கன்னு. ஏன்? சுப்பிரமணிய சாமி அவங்க கட்சிக்காரரு, அவர் சொல்றாரு இந்தியாவினுடைய பொருளாதாரம் குறித்த எந்த அறிவுமே modi க்கும் நிர்மலாவுக்கும் இல்லைன்றாரு. அவங்க கட்சி தானே அவரு. இப்படி எத்தனை பேரு? ரகுராம் ராஜன் ரிசர்வ் வங்கியினுடைய ஆளுநர், அவரும் அதே தான் சொல்றாரு, பொருளாதாரமே தெரியாத கூமுட்டைங்கன்றாரு. இப்ப உங்களுக்கு புரியுதுங்களா? இந்தியாவில இருக்கிற உயர்மட்டத்தில் இருக்கிற எல்லாருமே பொருளாதாரமற்ற கூமுட்டைகளா இருந்துகிட்டு யாரோ கொடுக்கிற அறிக்கை வைத்து அந்த அறிக்கையில உண்மை இருந்தா அதை சரி செய்வோம்ன்ற கொஞ்சம் கூட யோசனை இல்லாம நான் இருக்கிற எல்லா திருடங்களையும் பாதுகாப்பேன்னா இந்திய பொருளாதாரம் நல்லா வளரும், டமால்னு தான் போகும். இன்னும் பக்கத்துல இருக்கிற நாடு மாதிரி அடிச்சு ஓட விட போறோம். modi க்கு அன்னைக்கு ஓடுறது கூட ஊர் இருக்காது, ஞாபகம் வச்சுக்கோங்க.
சாட்டையை நம்பாதீங்க, நாம் தமிழர் கட்சியை கொண்டு போய் முட்டு சந்தில கொண்டு போய் நிறுத்திடுவான், சாட்டை பயலை நம்பாதீங்க, அவன் சரியான மாமா பையனு பல வீடியோக்களில் நான் பேசியிருக்கிறேன், நம்ம சேனலில் நான் பேசியிருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் அதை சாட்டை நிரூபித்துக் கொண்டிருக்கிறாரு. சாட்டை மொபைல்ல எப்படி அத்தனை பேரோட உரையாடல்களும் சாட்டை மொபைலுக்கு எப்படி வந்துச்சு? இதுல சாட்டை என்ன சொல்றாருனாக்க, அந்த வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் இவர்கள் நாம் தமிழர் தம்பிகள்லாம் இது வந்து ஏஐ தொழில்நுட்பம்னு சொல்றாங்க.